சுப்புலட்சுமி, நாகேந்திரன், அருண் பிரகாஷ். கொஞ்ச நேரத்துக்கு கமாண்டை வாசிக்க முடியாது, நான் அப்படியே ஃப்ரண்ட்டில் போகிறேன். அம்மாடி வீட்டாப்புல மாடு.
ஐயா போங்கயா. ஐயா பையன் அலப்பாரடி.
கொஞ்சம் மாடுகள்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் போயிட்டு உங்கள் பேரை புறம் கவனிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் மாடுகள் எல்லாம் கவனிங்க, எந்தெந்த மாவட்டம்னு. அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. மொத மாடை கொஞ்சம் இழுத்து வச்சு பூட்டிக்கிறவாங்கண்ணே. வெயில் கொஞ்சம் உக்கிரமாக அடிக்குது இன்னைக்கு.
ஓரத்துல விட்டுட்டு ஓடணும், வண்டி அடிச்சு விடாம.
லைவ் சிவகங்கை பந்தயம் லைவ் போடுவேனே. சிவகங்கையில் ஃபைவ் ஜி கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தூத்துக்குடி மாவட்டம் சங்கரபுரை சேர்ந்த எம் எம் ராஜா பரிப்பா ராம்நாயக்கர் அந்த மாட்டை ஓட்டி வருகிற சாரதி மாறி. மூன்றாவது பரிசினை தட்டிச்ச மாடு தூத்துக்குடி மாவட்டம் சொக்கலிங்கபுரம் ரவிசரி இந்திரா அந்த மாட்டை ஓட்டுகிற சாரதி மலையாளி ஒருவன். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு நம்ம வேணும் லைட்டா விட்டுங்க. அந்த மாடெல்லாம் இங்க கொண்டாங்கப்பா, அந்த மாட்டை கொண்டாங்க, இங்க கொண்டாங்க, போட்டி இங்க கொண்டாங்க. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு
போமா அங்கிட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஏசியா அந்த மாட்டை ஓட்டுகின்ற சாரதி மகாதேவா. நடைபெற இருக்கிற சிறிய மாட்டோடு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள்.
போடு தம்பி, போடு தம்பி, மாடு விட்டாச்சு தம்பி. போடு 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 போடு. ஏன் ஓரம் கட்டுற? போயிட்டாரு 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 போயிட்டாரு. மொத மாடை ஒட்டியே போய்க்க, மொத மாடை ஒட்டியே போய்க்க. முன்னாடி விட்டா மாடை அங்கிட்டு வரும். மெதுவா. டூ வீலர் தொல்லைங்கிறனால மொத மாடை முன்னாடியே விட்டான். இரநூத்தி எழுபத்தெட்டு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. போட்டோம் போட்டு தம்பி, போட்டு தம்பி, அப்படியே போட்டான். இரண்டாவதாக சக்கந்தி பாண்டி போனார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஆட்டுக்குளம் கோமாளியம்மன் துணை வீரண நம்பலம் போட்டான் போட்டான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கோவை மாவட்டம் போட்டு போட்டு போட்டான் போட்டு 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 கோவை மாவட்டம் இரண்டாவதாக. முதலாவதாக தாயமங்கலம் முத்துமாரி.
அண்ணே ரேக்லா பிரதீப் அண்ணே, ஆக்சுவலாக வந்துட்டு வீடியோ வந்து என்னோட கொஞ்சம் கச்சேரினால கே எக்ஸ்போர்ட் ஆகுறதுக்கே எனக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நான் அப்லோடு அப்படி இப்படின்னு கொஞ்சம் டைம் ஆகதான் செய்யும். ஏன்னா குவாலிட்டி கம்மியாக வரும். போட்டு போட்டு போட்டோம். முதலாவதாக கோவை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தாயமங்கலம் முத்து மாரியா. ஒரு பேர் என்ன பேர் பஞ்சாப்லன்னு மறந்து வச்சேன். ம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம், நான்காவதாக மதுரை மாவட்டம், ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம், ஆறாவதாக தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம், ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம், எட்டாவதாக தேனி மாவட்டம், ஒன்பதாவதாக மதுரை மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. பாலமுரளி கிருஷ்ணா எஸ்கேஆர் கிடையாதுண்ணே. மகேந்திர பூபதி அண்ணே கமாண்ட் வந்து தவறு தவறாக வருதுனே, வாடா போடான்னு வார்த்தை தட்டிக்குது, அது நல்லதுக்கு இல்லை. கிங் மேக்கர் மகேந்திர பூபதி வீட்டில் உட்காந்து லைவ் பார்த்துட்டு என்னைய ஓட்டிக்கிட்டு இருக்காப்ல. இருங்க வீட்டுக்கார மாட்டை சொல்லி கொடுத்து மத்தியானம் சாப்பாடு இல்லாமல் போடுறேன் உங்களை.
ராமநாதபுரம் மாவட்டம்
அதே மாதிரி நிறைய பேர் தெரிஞ்ச நிறைய உறவுகள் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க.
ராசுவா.
உங்களோட எல்லார் பேரையும் என்னால் சரியாக சொல்ல முடியாது. கீழே உள்ள சத்தியமலனை பார்த்துட்டு இருக்காப்ல. நல்ல வேலை எனக்கு தனியாக ஃபோன் பண்ணி சொன்னாப்ல. போடு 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 போடா போடா.
அண்ணே அண்ணே பைக் வாங்கினே, அண்ணே பைக் வாங்கினே.
அப்படியே அப்படியே ரன்னிங்லேயே விட்டுரு, ரன்னிங்லேயே விட்டுரு, ரன்னிங்லேயே விட்டுரு.
சென்டர் போக மாட்டாப்ல
அவங்க எப்படிதான்
நேரம் அடிக்கிற
அப்படியே
ராமநாதபுரம் மாவட்டமா கோவிந்தாதிரவா.
அது புதுசு அவருக்கு, அதனால தெரியல. மகேந்திரனே அதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. பந்தயம் போய்க்கிருக்கு சும்மா போட்டான் போகட்டான் போகட்டான். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக சிவகங்கை மாவட்டம், ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம், ஆறாவதாக மதுரை மாவட்டம், ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம், எட்டாவதாக தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம், ஒன்பதாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், பத்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம். முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி மெதுவா மெதுவா மெதுவா. சாரதிகள் அடைச்சிக்காம மாடு ஓட்டணும். நான் கத்துனா கேட்காது, மைக்கில் கத்துனா கேட்கான்.
மகேந்திர பூபதி என்ன உங்க உங்க மனசுல இருக்க வன்மத்தெல்லாம் கக்குற மாதிரி இருக்கு. வருகாலத்துல முருகேசனே சரியான ஓட்டு ஓட்டிட்டு இருக்காப்ல. மாடு எப்படியும் முன்னாடி மாறும் அப்படின்னு நம்பலாம், பார்ப்போம். முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி நீங்க இப்போ வீடியோல பார்த்துட்டு இருக்கிற மாடு மூணாவது மாடு. அதுக்கப்புறம் இந்த பாருங்க நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கடுமையான போராட்டம். அதான் ப்ரோ, அதுக்குதே இந்த மாடு ஜாயின்ல வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் டைம் கொடுத்து பின்னாடி நின்று ஏறுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. அண்ணே கொஞ்சம் இழுத்து வாங்கண்ணே, கொஞ்சம் இழுத்து வாங்கண்ணே. பைக் வண்டி இருக்குனே, காலையின் காதலன் பைக் வண்டி இருக்குனே. ஆனால் குழாய் கொஞ்சம் சரியில்லைண்ணே. புது ஏரியாங்கிறதுனால அவருக்கு எப்படி குழாய் கட்டுறதுன்னு தெரியாம விட்டுட்டாப்ல. அப்படியே போட்டு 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 மாடிக்கிட்டே வருது, மாடிக்கிட்டே வருது, மாடிக்கிட்டே வருது. மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, மொத்தம் பதினாறு மாடு சின்ன மாட்டில். ஆமாண்ணே ஒரே செட்டுனே. பாண்டி முருகனே மாநில செய்தி தொடர்பாளர் லைவ் பார்த்துட்டு கமெண்ட்ல வந்துட்டாப்ல. பதினாறு வண்டி ஒரு செட்டுனே. ஜெய்சங்கர் நான் சும்மா நல்லா இருக்கிறது பிடிக்காம என்னைய கோர்த்து விடுறாரு. அண்ணே வேணாம், அப்படியே லைட்டாக ஓரம் நிப்பாடிக்கிறது. சுபாஷ் எஸ்கேஆர் இருக்கா? இல்லை, நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். எஸ்பி ஹோட்டல் உங்க மாடு ஓடிட்டு இருக்கலண்ணே. எஸ்பி ஹோட்டல் கயத்தாறு. அண்ணே இன்னைக்கு இல்லைண்ணே, என்னைக்குமே ஃபைவ் ஜி கிடச்சிச்சுன்னா எங்கேயுமே வீடியோ ஸ்டக் ஆகாதுண்ணே. இன்னைக்கு ஃபைவ் ஜி கிடச்சதுனால ஸ்டக் ஆகாம ஓடிட்டு இருக்கனே. மானாமதுரை டவுனை ஒட்டி வில்லேஜ் பக்கம் போனால் ஃபைவ் ஜி கிடைக்காது. எப்படி இருந்தாலும் எப் எப்பேற்பட்ட கொம்பை போட்டாலும் லைவ் கட்டாகத்தையும் செய்யும். போட்டோம். அடுத்து காரைக்குடி கழனிவாசல் லைவ் நல்லா ஸ்டக் ஆகாமல் எதிர்பார்க்கலாம் ரெண்டு மூணாம் தேதியில. ஏன்னா அங்கே ஃபைவ் ஜி கிடைக்கும். போட்டோம். மகேந்திர பூபதினே அது மட்டும் முடியாது. வாய் நம்ம கூட பிறந்தது, அதை வச்சு வண்டி ஓட்டிக்கிறதுக்கே நீங்கள் வாயை மூட சொல்றீங்க. போட்டோம் போட்டும் போட்டும் போட்டு போட்டு போட்டோம். போட்டோம். பறவை பார்த்து நீ வா போடு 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 போடு. தக்கந்தி பாண்டி போனார் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை ஆரப்பாளையம் ஆனந்த் மணியனை ஓட்டிட்டு வர மாடு. குமாரப்பட்டி விஷால் கண்ணன், ஆட்டுக்குளம் அழகர் மலையான், கோமாளி வீரண்ண நம்பலம். போட்டான். போட்டு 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 போ போட்ட ஃப்ரெண்ட்ல வச்சிரு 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 வச்சிரு. வளர்த்து மாடு போட்டு நோட்டு நோட்டு நோட்டா போடு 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 போடு. கம்மிங் சண்டே வம்பரம்பட்டி லைவ் போடுங்க ப்ரோ, ஓகேவா? கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. ஆனால் வம்பரம்பட்டியில் சிக்னல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். அண்ணே வீடியோ பைக்கு இருந்து இல்லாம மற்ற பைக் வாங்கினேன், மற்ற பைக் வாங்க பைக்
சாய் பிளாக் கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணுங்க ப்ரோ. இப்போ பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கேன். சரியா இடையில மாடு ஓட்ட பார்க்கும்போது சரியாக கமாண்டை பார்க்க முடியாது, அவ்வளோதான். வம்பரம்பட்டி கண்டிப்பாக லைவ் போடுறதுக்கான முயற்சி எல்லாம் பண்ணுறேன். குருமூர்த்தி லைவ் சூப்பர், வெளிநாடு வரைக்கும் நல்லா இருக்கு. கிரெடிட் ஃபார் அம்பானி, ஏன்னா அவரோட கம்பெனி தான் இது. போட்டோம் போட்டோம். இல்லை ப்ரோ, ஃபேஸ்புக் தான் ஆக்சுவலாக வந்து ஸ்டக்காகி ஸ்டக்காகி வரும். யூடியூப் கொஞ்சம் ஸ்டக் ஆகாமல் வரும் எனக்கு. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு யூடியூப்ல ஸ்டக் ஆகாமல் வரும், ஃபேஸ்புக் தான் ஸ்டக் ஆகும். பாகிஸ்தான்காரங்க நம்ம பந்தயம் பார்க்குறாங்களா? பரவாயில்லையே குருமூர்த்தி அண்ணே, பாகிஸ்தான்ல இருக்கியா? இல்லை வேற ஏதாவது வேலை பார்க்கும்போது பாக்கி பக்கத்தில் பாகிஸ்தான் இருக்காங்களா?
நான்காவதாக
பாகிஸ்தான் நம்ம மேட்ச் விளையாடும்போது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஆக்சுவலாக நேற்று இந்தியா இங்கிலாந்து மேட்ச் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. நேற்று நான் நைட்டு ஒரு மணி வரைக்கும் தூங்காமலே இருந்தேன் இதனாலேயே. அப்புறம் கடைசியில் மழை பெஞ்சு மழை பெஞ்சு ஒரு வழியாக இந்தியா ஜெயிச்சு ஃபைனலுக்கு போயிடுச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா கோவை மாவட்டமா?
போட்டும் போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம்.
<laughs> சித்திக் முகமது அண்ணே, ஆமாண்ணே உங்க ஓட்டாளி தான் சொல்லி வைங்க, தாக்கிய தெரிஞ்சாப்புல பட்டாருன்னு.
மாவட்டமா? முதல் பரிசினை தட்டிக்கு நம்ம ஜி எம் அம்பலம் ராஞ்சியார் நல்லாங்குடி காணாதீனா மத்தியார் சேர்வாய்.
ஜெயா ஜேபி புரண்டி, ஆ thank you thank you. P M Selvam Appanadu Maravan, Mani Karthika, Sasikumar, Vambarampatti போறேன் இந்த வருஷம் என்னை கூப்பிட்டுருக்காங்க வர சொல்லி.
Thoothukudi மாவட்டம் Ram Nayakar
அருண் வீரப்பன்,
சொக்கலிங்கபுரம் மாவட்டம்
மெதுவா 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 மெதுவா. தர்மசூர்யா, எஸ்பிஎஸ் பாண்டி வண்டாப்ல புது மாப்பிள, அவனியாபுரம் கார்த்தி ஜல்லிக்கட்டு புது மாப்பிள பொய், ஆ எது பொய் புது மாப்பிள இருக்கட்டும் பார்த்துக்கிறேன்.
சமயம் பெரிய மாட்டு
இன்னைக்கு நீ வராம இங்க யாரு கூட கட்டையை போட்டு சுத்திட்டு தெரியா. குருமூர்த்தி துபாயில இருக்கேன், பாகிஸ்தான்காரங்க பக்கத்துல இருக்காங்க. ஓ நன்றி நன்றிண்ணே, கேட்டேன் சொல்லுங்க. ரவிகண்ணன், ராஜ்கண்ணன், ராஜ்வி கண்ணன், இன்ப அண்ணன் இல்லைண்ணே.
சஷ்டி லவ் ஒழுக்கமா வீடியோ என்னை அக்கல திட்டுறா பிள்ளையா இல்லை செல்லம்மா சொல்றா பிள்ளையான்னு எனக்கு தெரில. மணி சுப்பிரமணி வணக்கம் பாலா. தேனி கம்ப மாட்டு வண்டி பந்தயம். அழகுராஜ் வில்லாத்துறை துறை வில்வத்துறை அவனியாபுரம் கார்த்திக் ஜல்லிக்கட்டு. முதல் மாடு பேர் எனக்கு சரியா தெரிலனே, மைக்கும் சரியா கேட்க மாட்டேங்க. அதுல இருந்து வாங்கிதே நான் பேசுவேன், ஆனா அங்கேயே ஒன்றும் வரமாட்டேங்குது. அதனாலதான் உங்க பேரெல்லாம் வாசிக்க வர முடியும். அடே அடே போடு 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 மாடு ஏனே போடு போடு போடு
அப்புறம் ரெண்டு மூணு
என்னடா போட்டோம் போட்டோம் போட்டோம். அதுக்குதான் அப்போதே அங்கிட்டு மாதிரி போய்கிட்டே இருக்க சொன்னேன். ஏறு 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 ஏத்து ஏத்து நேரா ஏத்து நேரா ஏத்து நேரா ஏத்து. இப்போ போ இப்போ போ இப்போ போ மொத மாடு போ. விரட்டு பிடி விரட்டு பிடி மொத மாடு பிடி பொடி போகுது. அண்ணே வரிசையா புல்லட் நிப்பாட்டினா அப்புறம் எப்படி போகணும்?
போட்டு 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 போட்டு
மாடு மாடு உத்தரவு முன்னாடி. ஆ okay very good very good. மெதுவா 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 நிக்கட்டும். அதுக்கு காரணம் வெயில் வந்து அகைன்ஸ்ட் அடிக்குது ப்ரோ. அதனால தான் வெயில் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இப்போ திரும்பி போகும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அதானே முருகேசனை பத்து பதினஞ்சாவது சீட்டு மாடு நம்பரில் தூக்கிட்டு இருக்குன்னா நான் வச்சுக்கோ.
பேர் என்ன? பேர் என்ன?
கயத்தார் எஸ்பி ஹோட்டல் கொஞ்சம் முருகேஷ் மருகாத்தால முருகேஷ் பதினஞ்சாவது சீட்டு என்ன தம்பி வா, உன்னைய பார்க்கல தெரியுதா ஆளு.
ஆ ஓகே ஓகே. ஆ அது முருகேசன் ஓட்டுற மாதிரி தானா? அண்ணே வாருண்ணே. போட்டோம் போடு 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 போட்டு பஸ் ஆப்போசிட்ல மாடு பஸ் வச்சிரு வச்சு ரைட் வச்சு ரைட் வச்சு போயிட்டு. இந்த மாடு எந்த மாடு கயிறுல? அவன் இடத்து மாடு கயிறு இல்லாம வந்துட்டு இருக்காப்ல. மாசம் நான் போட்டேன் போட்டேன் ஏறு ஏறு.
எதுல எதுல இந்த மாடா அந்த மாடா?
போட்டேன். அந்த அந்த இடத்து மாடு கயிறு இல்லாம போய்கிட்டு இருக்கு. அந்த அந்த இடத்து மாடு பாத்துனே பாத்துனே கயிறு இல்லாம வந்துட்டு இருக்கு இடத்து மாடு. வளர்த்த மாட்டுல மட்டும் கயிறு வச்சு வந்துட்டு இருக்காரு. போட்டு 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 போட்டோம். இங்கிட்ட இடத்துல இடத்துல பாஞ்சிரு இடத்துல பாஞ்சிரு போயிட்டே போயிட்டே
என்ன மாதிரி
போயிரு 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 போயிடலாம். அவ்வளோதான். போட்டோம் போயிட்டு போயிட்டு போயிட்டு.
ரைட்டில் வச்சுக்க. முதல் மாடு தனியாக வந்துட்டு இருக்கு. இப்போ வீடியோ இருட்டடிக்காமல் இருக்கும்னே பாருங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காரைக்குடி மருத்துவ
தம்பி மாடு நம்ம பக்கமாக வருது. அங்கிட்டு மாறிக்க, அங்கிட்டு மாறிக்க, அங்கிட்டு மாறி அப்படியே அப்படியே விடு பார்ப்போம். முத மாடை அப்படியே படிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆசியார்
ஏ ஹேய் பாடிங்க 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 பாடுங்க பாடிங்க. போட்டோம் போட்டோம் போட்டோம். ஒரு மாதிரியா பொங்குது. என்ன கேட்டேன் என்ன கேட்டேன் என்ன கேட்டேன்.
எட்டு ஒண்ணுமா போயிடுச்சு. ஆமா
ஆ மூணு அங்கிட்டு மாறிக்க. கார் போகட்டும், அங்கிட்டு மாறிக்க. அந்த புல்லட் புல்லட் வருது. படிக்க
போடவா?
நிப்பாட்டி நிப்பாட்டிங்க. நாலு அஞ்சு இந்த மணி என்ன மாட்டில் போயிடும். போட்டோம் போட்டோம். எஸ்பி ஹோட்டல் மடுகாலத்தில் முருகேசன் மாடையே காணாமே. போட்டோம். பறவை நகரத்தந்தை ஆரப்பாளையம் ஆனந்த் இணைந்து மணியனை ஓட்டிட்டு வர மாடி ஏழாவதா வந்துக்கிட்டு இருக்கு. ஏழாவதா ஆறாவதா வந்துக்கிட்டு இருக்கு. போட தம்பி முன்னாடி. கொஞ்ச நேரம் கமாண்டை பார்க்க முடியல. மெதுவா மெதுவா மெதுவா. போட்டு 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 போட்டு. கழுதை விட்டா முத மாடை மைக்கத்துக்கு முன்னாடி விட்டாங்களா? போட்டு போடு. மாறிடுவியா? போடும். பாலத்தை தாண்டி கரெக்டாக இருக்கும். போடா.
மணி கார்த்திகா, அஜித் அஜித், ஆனந்த ஆனந்த பெருமாளா, ஆனந்த பெருமாள். ஆக்சுவலாக மைக் சவுண்டு கேட்டுச்சுன்னா நான் பேசவே மாட்டேன். மைக் சவுண்டு தான் உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்றக்கா கேட்கணுன்றதுக்காக. ஆனால் மைக் சவுண்டு கேட்காதனால நான் கத்திட்டே வரேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏழாவது ஏசியா ஐந்தாவதாக
வெள்ளப்பாண்டியா வேல்பாண்டியானே?
பின்னாடி ஒரு நாலு
Video super, thank you.
நாலு பரிசுங்க. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டு
முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அவ்வளோதான் பார்க்குறீங்களா வீடியோவை?
இரண்டாவது இரண்டாவதாக ஏழு வாக்குலத்தை சேர்ந்த விஜய் கணேஷ் நினைவாக தேனி மாவட்டம் கம்பம் வெட்டித்தேவர் அழகு சோனியா ஓட்டுநர் சாரி கோப்பை ராஜா. மூன்றாவதாக கோவை பால்கார ராஜா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏழாவது ஏசியா. ஐந்தாவதாக நாகத்தந்தை பறை தோணிமுத்தி சேர்வார். அது கார் யாருங்க? தம்பியா காரு பாட்டியா பாட்டியா? முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டியா? போடு போடு போடு. முதல் மாடு காருக்கு முன்னாடி போய்விட்டு ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சித்திரங்குடி கோவிந்தன் தேவார்.
கொஞ்சம் இடது பக்கம் மறிக்க தம்பி, கொஞ்சம் இடது பக்கம் அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
இரண்டாவது பட்ச பெறுவதற்கு ஏழு காட்டு விஜய் கணேஷ் நினைவாக. இரண்டாவது பட்ச பெறுவதற்கு மானாமதுரை நகர்மன்றத்தின் உறுப்பினர்
இந்த மாடை இந்த டூ வீலர் விட்டு டூ வீலர் விட்டுரு டூ வீலர் விட்டுரு மாடை மறிச்சிட்டே வராப்புல அப்படியே போட்டோம். மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. ஆசை தம்பி என்ன, ஆசை தம்பி என்ன, விளையாடாதனே, சும்மா இருங்கனே. பார்டரில் உட்காந்து வரலாம். இவர் இவரை நம்பி யாருங்க மிலிட்ரி ஆக்குனது? கையில் துப்பாக்கி வேற கொடுத்துருக்காப்புல. நாட்டை காப்பாற்ற சொல்லி கொடுத்தா அங்கே வருங்க, அங்கே உட்காந்து பந்தயம் பார்த்துட்டு இருக்காரு. தீவிரவாதிகள் உள்ள ஊடிடுவா, ஊடு ஊடிடுவாங்க பார்த்துக்கங்க. ஐயோ வாய் வேற கொளருது. போட்டோம். டூ வீலரு டூ வீலர் முடிச்சுட்டாங்க. பெரிய மாடு மாதிரி இல்லை, சின்ன மாடுல பயங்கரமான டூ வீலர். பெரிய மாடு சூப்பராக இருந்துச்சு. நாலாவது மாடு அஞ்சாவது மாடை காமிச்சு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள அப்படியே பொறுமையா தம்பி கட்டாஃப் ஏறினதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் பிடிச்சிக்கலாம். அது வரைக்கும் இங்கே மெதுவாக போவோம். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். மூணு நாலு அஞ்சு சேர போகுது. மெதுவா. தேனி மாடு, தேனி மாடு தான் ப்ரோ ரெண்டாவதா போய்கிட்டு இருக்கு. மெதுவா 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 தம்பி. ஆஹா இருட்டுக்குள்ள வரும் மாடு தெரிய மாட்டேங்குது, காரி மாடா இருக்கும்.
ஆஹா, கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மகாதேவன் மூன்றாவதாக, ஓட்டாளி மகாதேவன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மயில். போட்டான். மெதுவா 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 மெதுவா. அண்ணே அண்ணே கொஞ்சம் வாணே, கொஞ்சம் வாணே, பின்னாடி மாடுனே, கொஞ்சம் வாணே, நான் அதை வீடியோ எடுத்துக்கிறேன், கொஞ்சம் இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே. போடு போடு, கொஞ்சம் தள்ளியே போட்டோம். மாடு எக்க என்ன இடத்துல வேணாலும் தெரியும். கொஞ்சம் சைஸாக வந்துடுவாப்ல. ஆமாம், அதான் ஜெயிச்சா இப்போ இதுக்கு முன்னாடி வச்சிருவாப்ல, மூணாவது வருதேன். வேறு என்னென்ன பண்ணுறது, திடீர்னு லைவ் போட, லைவ் சிக்னல் கிடைக்கிற இடத்துல லைவ் போட முடியும். அதனால தான் சிக்னல் இனிமேல் சிக்னல் கிடைக்கிற இடத்துல லைவ் வரும், இல்லைன்னா வராது. வில்லேஜ்னா வர்றது கஷ்டம் தான். இந்த மாதிரி சிக்னல் கிடைக்கிற இடத்துல லைவ் போட்டு உங்களை என்ஜாய் பண்ணிக்கிற வேண்டியது. ஆமாம், உங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டு அப்படியே அந்த லைவ்ல. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். போடு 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 தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, போடு தம்பி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக வீடியோ வண்டிக்கு முன்னாடி தேனி மாவட்டம். அந்த மாடு பேர் எனக்கு சரியா தெரியல, அணைப்பட்டின்னு நினைக்கிறேன். நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது மூணு நாலு அஞ்சு ஆறு நாலு வண்டி கடுமையான போராட்டம் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு. ஆக்சுவலாக நல்ல ஜாயிண்ட்டு மொத மாடுக்கு போகலான்னு பார்த்தேன். ஆனால் இது நாலும் எதுவும் சொல்ல முடியாது. இருந்தாலும் போட்டு மொத மாடு போயிடும். எல்வியில் ஜூம் பண்ணிக்கிறோம். போட்டோம் ரைட்டில் கட் பண்ணி சும்மா ரோட்டை விட்டு இறக்கி போ. நல்லா தான் ரோட்டை விட்டு இறக்கி போயிட்டே இரு. மொத மாடு புரியுதா? போட்டு போ போட்டு போ. ரோட்டை விட்டு இறக்கு, ரோட்டை விட்டு இறக்கு. நான் போது மொத மாடு தானே மொத மாடு. ஏன் இது ரெண்டாவது மாடு? மொத மாடு முன்னாடி போயிடுச்சு. ரோட்டை விட்டு இறக்கி போயிட்டு, ரோட்டை விட்டு இறக்கி போயிட்டு, தேடி போயிட்டு
கம்பம் எண்ணி தேவர் ஓட்டி வருகின்ற சாதி கோம்பை ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
முன்னாடி வச்சிரு.
சைடில் போ, சைடில் போ, சைடில் போ. ஓட்ட விட்டே இருக்கு. கடந்த ஓரமாக படிக்க. வா,
வண்டியோட நிப்பாட்டிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதானே. ரெண்டு செட்லாம் கிடையாது, ஒரே செட்டு தான். அதனால இனிமேல் நீங்கள் போய் ஜாலியாக ஃபோன் பேசலாம், சாப்பிடலாம், டீ குடிக்கலாம், டிவி பார்க்கலாம்.
அந்த மாட்டை ஓட்டி
ஆனால் நாலு மாடு எழுதி வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு அப்புறமா போங்க. மொதல் மாடு மட்டும்தான் எழுதிக்கு வந்திருக்கு.
விழாக்குளத்தை சேர்ந்த வெற்றி கணே வேண்முருவா வேண்முருவா அண்ணே வேண்முருவா எது வேண்முருவா இரண்டாவது பரிசு பிறகு போட்டுமே எழு தாட்டி பண்ணேன் இங்க நிப்பாட்டிடாத. ஏ விழாக்குளத்தை சேர்ந்த விக்கி கணேஷ் நினைவாக கம்பம் பெண்ணின் தேவன் திருமலை பெண்ணின் தேவர் அழகு சோனியா.
ஆசை தம்பி என்ன சும்மாவே இருக்கிறது இல்லை. இருங்க, அண்ணிக்கிட்டே சொல்லி கொடுக்குறேன்.
அந்த மாட்டை ஓட்டி செல்கின்ற சாரதிய கோம்பை ராஜா கோம்பை ராஜா. ரெண்டாம் மாடு படி வாங்கினேன். இரண்டாவது மாடு விழாக்குளம் விக்கி கணேஷ் நினைவாக கம்பம் திருமலை அழகு சோனியா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோம்பை ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் ஆர் சி ஆர் சிக்கரங்குடி கோவிந்த தேவா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதிய மாறுவரங்களை சேர்ந்த மயில் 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 பறவை கரிசல் குளம் மயில் பறவை கரிசல் குளம் மயில் மயிலை கொடிய கையில விடுங்க.
சித்திக் முகமது அண்ணே, எதை பார்க்குறியா? அந்த பாருங்க உங்கள் ஓட்டாளி, உங்கள் ஓட்டாளி வந்து அஞ்சாவது வந்துட்டு இருக்காப்புல பாருங்க.
உங்க ஏரியா மாதிரி சேர்த்து போட்டா பரிசு கொடுக்க மாட்டா.
ராஜா ராஜா ஆயினே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு அணையா தலைங்க தலைங்க கடுமையான போராட்டம். நான்காவதாக மணியா அதை மணி நாலாவது
இந்த எலியில நீ பார்க்கணும்னே.
மணி நாலாவது.
அவர் மாடே.